என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே நல்ல செய்தி ஒன்றினை உனக்கு கூறுவதற்காக உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை தொட்டு நீ உள்ளே அழைக்கவில்லை என்றால் இந்த தாயானவள் காத்திருந்து காத்திருந்து கால் வலித்து விடுமல்லவா? அதை என் பிள்ளை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டாயல்லவா? அதனால் அம்மா தாயே என்று சொல்லி என்னை நீ உள்ளே அழைத்து விடு. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் என்றாவது ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தது. அந்த நம்பிக்கை உனக்கு வீண் போகவில்லை. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ அடைய துடித்தாயோ அந்த விஷயத்தை அடைவதற்கான கால நேரம் கூடி வந்து விட்டது. கால் வலிக்க உன் இல்லத்தின் வாசலில் இந்த வராகி நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயமாக இருக்க முடியாதல்லவா? நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்க முடியும். என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் முழுமையாக அடைய முடியவில்லை என்று வருந்திய பொழுது நம் வாழ்க்கை அந்த அளவிற்கு மோசமாக போகவில்லை என்கின்ற ஒரு நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தது உண்மைதானே? நான் என்ன சொல்கிறேன் என்று புரிகின்றதா? என் பிள்ளையே, எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகவில்லை. கிடைத்த விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கின்றது. அது உன் கையை விட்டு போகவில்லை. நீயாக உன் கையை விட்டு அதை விரட்டாமல் அல்லது விட்டு விடாமல் அது ஒருபொழுதும் உன்னை விட்டு செல்வது கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக வாழ்க்கையை நாம் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதற்காக போராடுகின்றோம். எத்தனையோ முயற்சிகள், எத்தனையோ சண்டைகள் சச்சரவுகள் என்று பல விஷயங்களை கடந்து அதை நாம் அடைந்து விடுகின்றோம். கடைசியில் அடைந்த பிறகு அதன் அருமை அப்படியே மறந்து போகின்றது. அன்று பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறந்து விடுகின்றது. அப்பொழுது என்ன நினைக்கின்றாய்? இப்படி ஒரு விஷயமாக இது இருக்கும் என்று தெரிந்திருந்தால் அன்றே நான் இத்தனை போராட்டங்களை போராடி இருக்க மாட்டேனே, எனக்கு இது தேவையில்லாத நேரம் அல்லவா என்று சிந்திக்க தொடங்கி விடுவாய்.
இது போன்ற சிந்தனைகள் எப்பொழுதுமே வாழ்க்கைக்கு சரியானது கிடையாது. என் பிள்ளையே, உன் கைகளில் ஒரு விஷயம், அதுவும் நீ கேட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அதை பொக்கிஷமாக பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. பொக்கிஷமாக நீ பார்த்து கொண்டால் என்னாலும் அது உனக்கு கிடைத்ததற்கான பலன் உன்னிடத்தில் இருக்கும். இல்லை, அப்படி பொக்கிஷமாக உன்னால் பார்க்க முடியாது என்றால் அதை உன்னால் பெரிதாக வாழ்க்கையில் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட முடியாவிட்டாலும் ஓரளவிற்காவது உன் வாழ்க்கைக்கானது என்று நீ நினைக்கவில்லை என்றால் அது ஒரு நாள் உன் கையை விட்டு செல்லும். எதுவுமே நம் கையில் இருக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று புரியாது. ஆனால் ஒரு விஷயம் உன்னை விட்டு விலகிச் சென்ற பிறகு அதன் அருமை என்னவென்று உனக்கு புரியும். ஆனால் அந்த நேரத்தில் அதை புரிந்து கொண்டு எந்த பலனும் உனக்கு இருக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் ஒரு விஷயத்தை, ஒரு நம்பிக்கையை நீ உடைத்திருக்கின்றாய். உன் மீது நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னையே பெரிதாக எண்ணி வந்த ஒரு விஷயத்தை நீ உடைத்து விட்ட பிறகு அதை ஒட்ட வைத்தால் அது நிற்குமா? நிச்சயமாக நிற்காது. அதனால்தான் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், எந்த ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைத்தாலும் அதை பத்திரமாக பார்த்துக்கொள். அப்படி நீ பார்த்து கொண்டால்தான் மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு எதிராக திரும்பிவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற அக்கறையோடு இருக்கின்றாயல்லவா? அதுதான் உனக்குள் இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறியாகும். நமக்குள் எப்படி தோன்றுகின்றது என்று யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, உனக்குள் இது போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் வரத் தொடங்கிவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் நடக்கும் பொழுது நீ அதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சோதனைகளும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கு நிச்சயமாக தெளிவை கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர வைக்கும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு ஒன்று உனக்கு கிடைக்கும். எல்லா சோதனைகளும் எல்லா வேதனைகளும் மறந்து நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வாய். அம்மா சொல்ல வந்தது என்னவென்று புரிகின்றதா? என் குழந்தையே, உன் கைகளில் வரமாக ஒரு பொக்கிஷம் கிடைத்திருக்கின்றது. அந்த பொக்கிஷத்தை எக்காரணம் கொண்டும் நீ தொலைத்து விடாதே.
அது உயிராக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதற்குரிய மதிப்பை கொடுத்து என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் அதனை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இது கிடைப்பதற்கு முன்பு நீ எத்தனை கஷ்டப்பட்டாய் என்பதனை நினைவில் வைத்திருந்தாலே அதை இழக்க ஒரு நாளும் நீ துணிய மாட்டாய். என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. அதை உன்னோடு தக்க வைத்து கொள்ள வேண்டியது உன் கைகளில் இருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை இழந்து விடாதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டது கிடைக்கும் என்றால் அது நடக்காது. எல்லோராலும் அதை செய்துவிட முடியாது. எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம், நடக்காத ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் அதை நீ எந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதுமே முயற்சிகளை செய்து கொண்டே இரு. எந்த காலகட்டத்தில் நீ தவறி விழுவாய் என்றும் இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுது தொலைப்பாய் என்றும் ஒரு கூட்டம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அடுத்தவர்களுக்காக வாழச் சொல்லவில்லை, உனக்கான மனநிறைவை பெறுவதற்காகவாவது என் பிள்ளை எந்த ஒரு விஷயமும் தன் கைகளில் கிடைத்த பிறகு அதை தொலைக்க கூடாது. ஒரு விஷயத்தை தொலைக்கின்ற சூழ்நிலை வருகிறது என்றால் ஒரு நொடி சிந்தித்து பார். இந்த விஷயத்தை பெறுவதற்காக நாம் எத்தனை எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தோம் என்று, எத்தனை எத்தனை வேதனைகளை சந்தித்தோம் என்று. என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கையில் இடைஞ்சல்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பதற்கு என்றே ஒரு கூட்டம் இருக்கின்றது. இவர்கள் முன்னிலையில் வாழ வேண்டும் என்று ஒரு வைராக்கியத்தோடு எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். வைராக்கியம்தான் இங்கு ஒருவனை வாழ வைக்கும். வைராக்கியம்தான் இங்கு ஒருவனை படிக்க வைக்கும். வைராக்கியம்தான் ஒருவனை எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உணர்வை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு உணர்வை இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த வராகி நான் தருகின்றேன். என் பிள்ளை, மறக்காமல் அதை சரியாக உன் வாழ்க்கையில் பயன்படுத்தி எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து பத்திரமாக பார்த்துக்கொள். என் பிள்ளையே, துரோகத்திலும் மிக பெரிய துரோகம் என்ன தெரியுமா? நம்பிக்கை துரோகம். தன்னை நம்பியவர்களை தன்னுடைய சுயநலத்திற்காக ஏமாற்றுவது. தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் நினைத்ததை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் யாரொருவர் இது போன்ற விஷயங்களை செய்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது எப்பொழுதுமே இருக்காது. இவர்கள் என்ன செய்ய நினைத்தாலுமே அது மிகப்பெரிய தடங்கல்களாகத்தான் இவர்களுக்கு வந்து விழும்.
அப்படி யாரும் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகத்தை செய்யாமல் உண்மையான அன்பிற்கு அடிபணிந்து உண்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி நீ வாழ்ந்தாயானால் நீ தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த குழந்தையாகவும் மாறிவிடுவாய். இந்த வராகி ஆசைப்பட்டது போல நீயும் நல்ல பிள்ளையாக மாறிவிடுவாய். நடக்கின்ற அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, இதற்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள். என் வாக்கினை கேட்டு இதன்படி என் பிள்ளை யாருக்கும் துரோகம் செய்யாமல் வாழ்வாயானால் அம்மாவிற்கு ஏற்பட்ட கால்வலி கூட பறந்து போய்விடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.